ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. அதிகாரிங்களாம் வந்துடுறாங்க. மாயா நீங்கள் எங்கள் கூட அவசியம் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது தனலட்சுமி கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. என்ன சார், என்ன மாயா பிரச்சனை பண்ணா? என் கூட தானே இருந்தா. மாயா எந்த வம்பு தும்புக்கும் போகவே மாட்டா, அவன் நியாயமாக தான் நடந்துப்பா. நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணுறது ரொம்ப தப்பாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம தானோ அப்போன்னு பார்த்து சீனும் கடுப்பாயிடுறாங்க. எதுக்காக நீங்கள் மாயாவை கூட்டிகிட்டு போகிறீங்க? ஏய் எனக்கெல்லாம் எதுவும் ஆகாது, நீங்களா மரியாதையாக வண்டியில் ஏறிட்டா உங்களுக்கு தான் நல்லது சார். என்ன ஏதுன்னு காரணம் தானே கேட்குறோம், இவங்களை முதல்ல விசாரிக்க தான் கூட்டிகிட்டு போகிறோம். சரி சார், எந்த ஸ்டேஷன் சொல்லுங்கள், நான் வந்து மாயா கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சீனு வந்து சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் சான்ஸ் கொடுக்கலாம் வாய்ப்பே இல்லைப்பா, தயவு செஞ்சு நீ இங்கேருந்து போ, நீ வண்டியை ஃபாலோ பண்ணிவிட்டு வந்துடு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம மாயா சொன்னனால போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே வந்து போகிறாங்க. போய் முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு மாயா வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. மாமா இனிமேட்டு நம்ம இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, அப்பாவையும் சித்தப்பாவையும் கூப்பிட்டு வந்துடலாங்கிற மாதிரி அதடியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தனமும் சீனுவும் அப்படியே குடுக்குன்னு வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. சித்தப்பா பெரியப்பா மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சுமா அப்படின்னு சொல்லி ரகுராம் கேட்கும்போது மாயாவை தூக்கிட்டு உள்ளே வச்சுட்டாங்க. நம்ம ஆட்டம் இப்போ தான் சூடு பிடிக்குது போல இருக்குது. ஓகே ஓகே, இது மிகப்பெரிய பிரச்சனையே இல்லை. ஆனால் மாயாவை பொறுத்தளவு இனிமேட்ஸ் அதை ஏன் செய்ய முடியாது, அவள் திருப்பியும் வந்த வழியை பார்த்துட்டு ஊருக்கு போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சாருமதி என்ன ஏதுன்னு சொன்னாங்களா? எதுவுமே சொல்ல மாட்டேன்ட்டாங்க. ஏய் வாங்க நம்ம எப்படியா போய் மாயா வந்து கூட்டிகிட்டு வந்துடலாம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நீங்கள் மணிவண்ணன் நம்ம வழக்கறிஞருக்கு வந்து ஃபோன் அடிங்க, நான் அந்த வேலை ஃபோன் பண்ணியாச்சு வந்துடுறேன்ட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்தா அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை, நாங்களே வந்துட்டோம், இவே தான் வம்பு தும்புன்னு போயிருப்பா, இவளுக்கு இதே வேலையாக போச்சு, பஞ்சாயத்து இழுக்கலானா தான் இவளுக்கு ஓயவே ஓயாதேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பத்மா பார்வதி மனசாட்சியே இல்லாமல் திட்டுறாங்க. சும்மானு இருக்க மாட்டியா இன்ஸ்பெக்டர், எதுக்கு படிக்கிற குழந்தைய வந்து காலேஜ்லேருந்து கூட்டிகிட்டு போயிருக்கீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு தானே சார். எங்களுக்கு கடைசி நேரம் சுச்சுவேஷன் ஆகிடுச்சு சார், எங்களால் எதுவும் பண்ண முடியல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக ஆகிறாங்க அந்த இடத்துல. ஒட்டுமொத்த குடும்பமும் நீங்கள் பண்ணதெல்லாம் தப்பு தான் சார், சொல்கிறத முதல்ல கேளுங்க, கேட்டுட்டு பேசுங்க. அவள் திருப்பியும் வந்த வழியை பார்த்துட்டு ஊருக்கு வந்து போகணும், அவங்களோட இந்த ஊரில் இருக்கிறதுக்கான டைம் அந்த பேப்பர் எல்லாமே முடிஞ்சிச்சு சார், நாளைக்கு 2 மணிக்கு ஃப்ளைட்டு. என்னங்க சொல்கிறீங்க? மாயா ஏன் பொண்ணு சார், ஏன் பொண்ணெல்லாம் என்ன விட்டெல்லாம் பிரிஞ்செல்லாம் அனுப்புறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சிவராமன் வந்து பேசுகிறாங்க. சார் சட்டம் எல்லாருக்குமே ஒன்று தான் சார், மாயா அவசியம் வந்து நாளைக்கு 2 மணிக்கு கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும், நீங்கள் புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும்போது திருப்பி இந்த ஊருக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. 2-3 வாரத்துக்குள்ளேயே வந்து அந்த ஊரிலோட ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு 6 மாதம் தங்குறதுக்கு இங்கே இருக்கலாம், ஆனால் இவங்க ஏன் வந்து புதுப்பிக்கலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன மாயா புதுப்பிக்காம விட்டுட்டியா? நான் அப்பாட்ட ஆல்ரெடி வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன், அதுக்கப்புறம் கிஷோர் அப்பா வந்து மீட் பண்ணவே முடியல, ஃபோன்லேயும் கான்டாக்ட் பண்ண முடியல, உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுன்னொன்னே ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இருப்பினும் not reachable தான் வருது. இப்போ இதுக்கு வேறு வழியே இல்லையா, ஆப்ஷன் இல்லையா? நாளைக்கு 2 மணிக்கு இவங்களுக்கு ஃப்ளைட்டு, நாங்கள் அவசியம் வந்து இவங்களை ஊருக்கு ஏற்றி ஆகணும், அதான் எங்களோட சட்ட வித்தம். அப்படி இருக்கும்போது எங்களால் எதுவும் பண்ண முடியாது, சார் நீங்கள் நாளைக்கு 2 மணிக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் மாயாவை தான் ரூலு. நீங்கள் கண்டிப்பாக வந்து மாயாவை பத்திரமா வச்சுக்கோங்க, இல்லாட்டி கஷ்டம் பார்த்துக்கோங்க. நீங்கள் இதுக்கெல்லாம் சம்மந்தம் சொல்லி கையெழுத்து வந்து போடுங்க அப்படின்னு சொல்லும்போது பத்மா வந்து கடுப்பாயிட்டாங்க. ஓ இவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கா, இல்லாட்டி எங்கள் அண்ணனுக்கு தானே பிரச்சனையாகும், என்னால் தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. மாயாவை நீங்கள் உங்கள் இடத்துல வந்து பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, இவெல்லாம் எப்படி இருந்தாலும் வந்து எங்கள் பேச்சு கேட்காம எங்கேயாவது வந்து போய்கிட்டே தான் இருப்பாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க நம்ம பார்வதி. வந்துச்சு பாருங்க கோவம், உச்சக்கட்ட ஆஃபீஸில் செம்ம சவுண்டாக வந்து லவுடாக வந்து கத்துறாங்க. பத்மா உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா, எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை. என்னையும் நினச்சிட்டு இருக்க உன் மனசில் அவள் நம்ம வீட்டு பொண்ணு, நம்ம வீட்டு பொண்ணை வந்து நம்ம தான் பாதுகாக்கணும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ யார் இது மாதிரிலாம் கேள்வி கேட்க? உனக்கு ஏதாவது பிரச்சனைனா நாங்கள் வந்து நிற்கிறோம்ல, அதே மாதிரி தான் இந்த வீட்டில் மாயாவும் அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக நான் வந்து நிற்பேன். இன்னொரு வாட்டி மாயாவுக்கு எதிராக வந்து பேசுனீங்க அப்புறம் தொலைச்சி விடுவோம் தொலைச்சின்னு சொல்லி ரகுராமும் சிவராமனும் சூப்பராக வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. ரொம்ப சோகமாக வந்து சாருமதி மாட்டுக்கும் இருக்காங்க. அச்சச்சோ இந்த வீட்டில் இன்னமும் வந்து மாயாக்கு என்ன ஆதரவாளர்கள் இவ்வளோ தூரம் இருக்காங்க, எப்படியோ மாயா வந்து வீட்டை விட்டு துரத்தியாச்சு, கல்யாணம் நம்ம பண்ணிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு மாயா வெறுப்பேற்றலான்னு மாயா ரூமுக்கு வந்து போகிறாங்க நம்ம சாருமதி. என்ன மாயா எப்படி இருக்க, இதெல்லாம் உன்னோட திருவிளையாடல்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. மாயா நீ தான் மிகப்பெரிய புத்திசாலியாச்சே, என்ன கேடி கேடிம்ப, ஆனால் நீ தான் வந்து பக்காவான கேடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏய் நான் நல்லது மட்டும்தான் செய்கிறேன், நீ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம மாயா. எனக்கு ஒன்றும் புரியல, இந்த காலத்தில் டெக்னாலஜிலாம் ஏகபோகா வந்து வளர்ந்துருக்குமா, உன் கல்யாணம் வந்து என்னால் நிப்பாட்ட முடியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி பேசணுன்னா அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டது. நீ தான் இந்த ஊர்லேயே இருக்க மாட்டியே, நீ எல்லாம் ஊருக்கு போயிட்டு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சு திருப்பி ரிட்டர்ன் வரத்துக்குள்ள எனக்கு அனிமூனே முடிஞ்சிடும் தெரியுமா, சீனுவோட மனைவியாக நான் ஆயிடுவேன். ஆனால் உன்னால் என்ன பண்ண முடியும், கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு முடிவு பண்ணிட்டானா எங்கே இருந்து வேணாலும் சுவிட்சை போட்டால் ஃபேன் ஓடும் தெரியுமா, அதே மாதிரி தான் இந்த கல்யாணம் நடக்கணும் இன்னமும் கனவுல கூட நினைக்காத, எங்கே இருந்தாலும் நான் வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டாமல் விட மாட்டேன். நீ எல்லாம் எங்கள் வீட்டுக்கு மருமகளா, சேச்சே அதுக்கான ஆப்ஷனும் இல்லை உனக்கு வழியும் இல்லைன்னு சொன்னோன்னே சாருமதி ரொம்ப பயப்படுறாங்க. இவ ஊருக்கு போறான்னு சொல்லி அப்செட்ல வந்து பேசுறாளா இல்லை உண்மையிலே எதுவும் செய்ய முடியும்னு பேசுறாளா, ஒண்ணுமே புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சாருமதி. ஒரு பக்கம் மாயாவை நினைச்சு ரொம்ப வேதனையில வந்து இருக்காங்க நம்ம ஜானகி அம்மாவும் தனமும் ரொம்ப அழுதுகிட்டு இருக்காங்க. மாயா இல்லாம என்னால ஒரு மணி நேரம் கூட இருக்க முடியாது, மாயா திருப்பி இந்த ஊருக்கு வருவாளா இல்ல அங்கேயே வந்து இருந்துருவாளாமா, எனக்கு கவலையா இருக்கு. இதே மாதிரி தான் சந்தியாவும் சொல்லிட்டு போனா வந்துடுறேன், ஆனா கடைசி வரைக்கும் சந்தியாவை பார்க்க முடியாமே போயிடுச்சேங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்துல இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா. நீங்க ஏன் என்ன நினைச்சு இவ்வளவு உருகுறீங்க, இதுதானே என் வீடு, இந்த வீட்டுக்கு எப்படி இருந்தாலும் வந்து நான் வந்துவேன், உங்ககிட்ட வந்து பந்து இருக்குது, அந்த பந்தை செவுத்துல வேகமாக தூக்கி அடிக்கிறீங்க, திருப்பி என்ன ஆகும்? உங்கள் கை கிட்ட தானே வரும் யாரை தூக்கி எறிஞ்சாலும். அதே மாதிரி தான் நான் இந்த வீட்டோட அருமை பெருமை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த வீடு என்னோடது பெரியமா, நான் தான் இந்த வீட்டோட கௌரவம், ஒரு மெயின் பில்லர் மாதிரி. ஏன் சீனு மட்டும் தான் பில்லர்னு நினைப்பீங்களா? என்னெல்லாம் பில்லர்னு நினைக்க மாட்டீங்களா? அப்படியெல்லாம் இல்லை சொல்லோ, எனக்கு பயமாக இருக்குது, திருப்பியும் வந்துருவல்ல. இன்னொன்று, நீ கேட்டால் அந்த பேப்பர் ஃபார்மாலிட்டிஸ்லாம் கொடுத்துருவாங்களா? ஸ்டூடெண்ட் படிப்பு சமாச்சாரம் தானே, ஈஸியாக வாங்கிடலாம். என்ன ஒரு வாரம் ஒன்றரை வாரம் ஆகும், அவ்வளோதானம்மா, திருப்பி வந்துடுவல்ல? கண்டிப்பாக வந்துடுவேன். திருப்பியும் வந்து இந்த வீட்டிலேருந்து தான் நான் காலேஜுக்கு வந்து கண்டினியூ பண்ணுவேன், எதுக்கு நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம மாயா. நீங்கள் அழுவாதீங்க அப்படின்னு சொல்லும்போது எப்போதும் போல் வந்து பேக்ரவுண்டில் அந்த மெலோடி சாங் வந்து போடுறாங்க. உடனே வந்து தனம் வந்து தேம்பி தேம்பி அழுது, அப்படியே உன்னை பார்க்காம என்னால் எப்படி இருக்க முடியும் மாயா, நீ இல்லைனா நான் இல்லைன்னே சொல்லிடலாம். என் வாழ்க்கையை வந்து முக்கால்வாசி தருணத்தில் நீ தான் வந்து சொன்ன முடிவில் தான் என் வாழ்க்கையும் வந்து மாறி இருக்கு. நான் தப்பான முடிவை ஏகப்பட்ட வாட்டி எடுத்திருக்கேன், ஆனால் நீ மட்டும்தான் என் வாழ்க்கையை வந்து சரியான பாதைக்கு வந்து கொண்டு போக விட்டுருக்க. நீ எனக்கு ரொம்பவே முக்கியமாயா, நீ என்னை விட்டு போயிட மாட்டல. டேய், இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லை, கண்டிப்பாக நான் உன்னை விட்டு பிரிஞ்சிருக்க மாட்டேன், நீ என்னை விட்டு பிரிஞ்சிருக்க மாட்ட. அப்படி இருக்கும்போது என்னங்கிற மாதிரி நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கை. அப்படி இருக்கும்போது நான் எப்படி இருந்தாலும் உன் பேச்சு இல்லாமல் நீ பண்ணுற குறும்புத்தனம் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாதுங்கிற மாதிரி செமையாக காமெடி பண்ணிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஒரு பக்கம் சாரியில் வந்து க்யூட்டாக அழகாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க நம்ம மாயா. அடுத்த நாளில் வந்து நம்ம எப்படி இருந்தாலும் சீனுக்கிட்ட பேச முடியாது, சீனுவை பார்த்தே ஆகணும். சீனுக்கிட்ட முத முதல்ல வந்து அந்த டைரி சமாச்சாரம் தெரிஞ்சோன்னே தூக்கி நெருப்பில் போட்டாங்களே, அது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. அச்சச்சோ, சீனுவை நம்ம கண்ணா அப்படின்னா திட்டிட்டோமே, அவன்கிட்ட மன்னிப்பு வந்து கேட்கணும், திருப்பி இந்த ஊருக்கு வருவானா இல்லையான்னு தெரியல, என்னால் வர முடியும், ஆனால் சீனு கண்டிப்பாக உனக்கு சாருவோட கல்யாணம் இருந்திருந்தா என்னால் இந்த வீட்டு பக்கம் வர முடியாது, சீனு முன்னாடி வந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்றாங்க மாயா.